கிட்டத்தட்ட இந்த ஒரு மாசத்துல முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்து மூணு கொலைகள் நடந்திருக்கு. அதில் ஒரு ஆறு கொலைகள் அரசியல் சம்பந்தப்பட்டது, அரசியல் கொலைகளாக பார்க்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து யார் எது சொன்னாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்குது. இது எந்த கட்சியும் விதிவிலக்கல்ல, இது எல்லா கட்சியினருக்குமே, அவங்களோட கூட்டணி கட்சியினருக்கும் சேர்த்தே நடக்குது. ஏன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரை கூட வெட்டியிருக்கிறாங்க. இதுதான் வந்து உண்மை. இதெல்லாம் வந்து எப்படி பார்த்துட்டு அவங்க கூட்டணி கட்சி பேசாம இருக்கிறாங்கன்றது எனக்கு தெரியல. இன்னொரு இதுல வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயமாக என்ன பார்க்குறேன்னா, காவல்துறை மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுல இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு இது தெரியாம எப்படி போயிருக்கும்? பல நாள் பார்த்து தானே அவரை வெட்டி இருப்பாங்க. அந்த பல நாள் அவரை பார்த்துட்டு இருக்கும்போது அவரை வந்து கண்காணிச்சிருப்பாங்க, கண்டிப்பாக துப்பு கொடுத்துருப்பாங்க, எல்லாமே நடந்திருக்கும். இது எதுவுமே வந்து இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியல, காவல்துறைக்கு இது எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஆசீர்வாதம், டேவிட்சன் ஆசீர்வாதம் மேல் பல குற்றச்சாட்டுகள் உண்டு. ஏற்கனவே ஒரு பா மதுரை பாஸ்போர்ட் வழக்குல அவர் ஒரு அவர் அவரும் அதில் ஈடுபட்டதாக சொல்லி அவர் மேல் குற்றச்சாட்டு உண்டு. ஏன்னா ஒரு ஒன்பது எட்டு பேர் வந்து சரண் அடைஞ்சிருக்கிறாங்க. அதுல எப்பயுமே திமுக சேர ஒரு ஸ்டண்ட்டை வந்து இதுலயும் அடிக்கிறாங்க. பாஜகவை சேர்ந்தவர் தான் இதுல வந்து ஈடுபட்டிருக்காரு, ருத்ரா இது அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து கனெக்ட் பண்ணி இது பாஜகவின் மேல் பழி போடுவது மாதிரி செஞ்சிருக்காங்க. ஆனா அரெஸ்ட் பண்ணதுல ஒருத்தர் வந்து திமுக கட்சியை சேர்ந்தவர் என்பது உறுதியாக தருகிறது. பகுஜன் கம சமாஜ் கட்சியை சேர்ந்த மாயாவதி அவர்கள் சொல்லிட்டு இங்கிருந்து போயிருக்காங்க. ஆனால் கூடவே இருக்கும் திருமாவளவனுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் இல்லை மற்ற முட்டு கொடுக்கிற paranjith போன்றவர்களுக்கும் இதை பற்றி பேசுவதற்கோ எதிர்ப்பதற்கோ முதுகெலும்பில்லை. அவர்கள் இதை பற்றி பேச மாட்டாங்க. அவங்களுக்கு ஆனா ஊனா பாஜக பத்தி தான் பேசுவாங்க. ஆனா செய்யறது எல்லாம் திமுக. இங்க இது எவ்வளவு மோசமான விஷயம். ஒரு அரசுக்கு அபராதம், அதுவும் ஒரு முதியவருக்கு எதிராக. நீங்க ஏன் வந்து இவங்க தான் சமூக நீதியை காக்கிறவங்க, இவங்க தான் மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறவங்க, இவங்க தான் மக்களுக்காக இருக்கிறவங்க. இதுதான் மாடல் அரசு. நம்மளுடைய முதல்வர் ஓய்வுக்காக இல்லை அவரோட உடல்நிலை கருதியோ அவர் அமெரிக்கா போவதாகவும் அந்த காலகட்டத்தில் இவரை வந்து துணை முதல்வராக ஆக்கப் போவதாகவும் செய்திகள் அடிபட்டு கொண்டிருக்கிறது. அதில் எவ்வளோ மார்க் மொத்தமாக வருதுன்னு தெரியுமா? அதில் ஒவ்வொரு பிரிவுக்கும் எவ்வளோ மார்க் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? எவ்வளோ மாணவர்கள் எழுதுறாங்க, எவ்வளோ மாணவர்கள் வந்து மருத்துவ இது கல்லூரிகளில் சேர்கிறார்கள், எவ்வளோ அரசு பள்ளி மாணவர்கள், எவ்வளோ ப்ரைவேட்டு, எவ்வளோ சிபிஎஸ்சி, எவ்வளோ மெட்ரிக், ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? அது எதுவுமே தெரிஞ்சுக்காம நீட்டு வேணாம்னு சொல்லிட்டு போறீங்க. இவர் என்ன பண்றாருன்னா, ராகுல் எங்கெல்லாம் பாஜக அரசு இருக்கோ அங்க மட்டும்தான் விசிட் பண்றாரு. ஏங்க அறுபது பேர் எழுபது பேர் செத்தாங்களே, அப்ப தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கலாம், கர்நாடகாவுக்கு வந்திருக்கலாம், கேரளாவுக்கு வரலாம், இது இங்கெல்லாம் வரமாட்டாரு. அவர் கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க எங்கெல்லாம் ஆட்சி போறாங்க அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையா? Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். நாம் பார்க்க போகிறது இப்போ தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதான். ஏன்னா சட்டம் ஒழுங்கு என்பது காவல்துறைக்கு கீழே வருது, காவல்துறை நம்மளுடைய முதலமைச்சருக்கு கீழே இருக்கிறாங்க. எப்படி இருக்குது சட்டம் ஒழுங்குன்னு இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம் கள்ளச்சாராய சாவுகளை பார்த்தோம். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த ஒரு மாசத்துல முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்து மூணு கொலைகள் நடந்திருக்கு. அதில் ஒரு ஆறு கொலைகள் அரசியல் சம்பந்தப்பட்டது, அரசியல் கொலைகளாக பார்க்கலாம். நாம் இப்போ சமீபத்தில் நேற்று நாம் பார்க்க வேண்டியது ஆம்ஸ்ட்ராங் என்னும் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் அவரை கொண்டு இருக்கிறாங்க. அதுவும் பட்ட பகலில் அந்த ஒரு சாயங்கால வேலை காலை வேளையில் வந்து அவரை வெட்டி போட்டிருக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலூர், அப்புறம் திருநெல்வேலியில் ஒரு ரெண்டு பேர், அதற்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலம், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், அதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள், பிஎம்கே கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு பக்கம் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நிறைய பேரை வந்து வெட்டி இருக்கிறாங்க, நிறைய பேரை அடிச்சு போட்டிருக்கிறாங்க. ஈவன் இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்தப்ப கூட வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களை வந்து அடித்திருக்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் வந்து ஒரு வெட்டுக்குத்து, அராஜகம், கொலை, இதுதான் நடந்துட்டு இருக்கு. இதுதான் இன்றைக்கு தமிழகத்தின் உண்மையான நிலைமை. யார் வாயை திறந்து எதுவும் பேச முடியாது. ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து யார் எது சொன்னாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்குது. இது எந்த கட்சியும் விதிவிலக்கல்ல, இது எல்லா கட்சியினருக்குமே, அவங்களோட கூட்டணி கட்சியினருக்கும் சேர்த்தே நடக்குது. ஏன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரை கூட வெட்டியிருக்கிறாங்க. இதுதான் வந்து உண்மை. இதெல்லாம் வந்து எப்படி பார்த்துட்டு அவங்க கூட்டணி கட்சி பேசாம இருக்கிறாங்கன்றது எனக்கு தெரியல. கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் கூட வெட்டியிருக்கிறாங்க நெல்லை நெல்லையில. அப்புறம் அந்த திலீப்னு நினைக்கிறேன், அவரை வந்து புதைக்கும் போது அவருடன் சேர்த்து செகுவரா படம்லாம் போட்டு புதைச்சதாக கேள்விப்பட்டேன் நான். இப்போ எல்லா பக்கமுமே இந்த மாதிரி கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து யார் இறந்து பிறகு ஆம்ஸ்ட்ராங் என்பவர் யார்? ஒரு தலித் தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைவர். இன்னும் இன்னும் சொல்லப்போனா சென்னையில் வந்து வட சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு பலமான ஆளாக இருந்திருக்கிறார். ரவுடிசமும் செய்தார் என்பதுதான் அவர் மேல் பல வழக்குகள் உண்டு. ஆனால் என்னன்னா மக்களிடம் பெரும் செல்வாக்கு உள்ளவராக ஒருத்தர் இருந்திருக்கிறார். ஒரு தேசிய கட்சி, ஒரு பெரிய கட்சியில இருந்து தமிழக தலைவராகவும் இருந்திருக்கிறார். எப்படி அவரை வந்து வெட்டி கொண்டு இருக்க முடியும்? அது பகல்ல அவ்வளோ பெரிய ஆளை. அப்போ இந்த அளவுக்கு பலமான ஒருத்தரையே வந்து உயிரோடு காப்பாற்ற முடியாத ஒரு காவல்துறை சாதாரண மக்களை எப்படி காப்பாற்றும்? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இன்னொரு இதுல வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயமாக என்ன பார்க்குறேன்னா, காவல்துறை மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுல இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு இது தெரியாம எப்படி போயிருக்கும்? பல நாள் பார்த்து தானே அவரை வெட்டி இருப்பாங்க. அந்த பல நாள் அவரை பார்த்துட்டு இருக்கும்போது அவரை வந்து கண்காணிச்சிருப்பாங்க, கண்டிப்பாக துப்பு கொடுத்துருப்பாங்க, எல்லாமே நடந்திருக்கும். இது எதுவுமே வந்து இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியல, காவல்துறைக்கு இது எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சந்தீப் ரத்தோரை வந்து சிட்டி கமிஷனர்லேருந்து எடுத்துட்டு அருண் அவர்களை போட்டிருக்காங்க. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்களை வந்து இன்டெலிஜென்ஸ்ல இருந்து தூக்கி இருக்கிறாங்க, கூடுதல் பொறுப்பாக சட்டம் ஒழுங்குத்துறைக்கு போட்டிருக்காங்க. இதுல என்னன்னா இன்டெலிஜென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஃபெயிலியர் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா, இல்லாட்டி தெரியாம இருந்திருந்தா அது மிகப்பெரிய தவறு. இவர் நம்மளோட அந்த இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை நடக்கும் என்பதை அவருக்கு தெரியாம, அந்த இன்டெலிஜென்ஸுக்கு வந்து தெரியாம இருந்தால் அது மிகப்பெரிய குறை, அது மிகப்பெரிய தவறு. அதற்காகத்தான் மாத்திருக்காங்க போல இருக்கு. ஆனா ஆசீர்வாதம், டேவிட்சன் ஆசீர்வாதம் மேல் பல குற்றச்சாட்டுகள் உண்டு. ஏற்கனவே ஒரு பா மதுரை பாஸ்போர்ட் வழக்குல அவர் ஒரு அவர் அவரும் அதில் ஈடுபட்டதாக சொல்லி அவர் மேல் குற்றச்சாட்டு உண்டு. அது போக இங்க நடக்கும் பல விஷயங்களில், பல குற்றங்களில் வந்து இன்டெலிஜென்ஸோட ஃபெயிலியர் இருக்கு. ஆசீர்வாதம் அவர்களின் அவருக்கு ஏதோ நிறைய பொரு அதுல வந்து நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திரு அண்ணாமலை அவர்கள் கூட குற்றம் சாட்டினார். ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். பல பேர் வந்து அவருடைய நடவடிக்கைகளா இருக்கட்டும், அவருடைய பொறுப்பையும் பற்றி கேள்வி எழுப்பி எழுப்பி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒருவரை இப்போ வந்து சட்டம் ஒழுங்குக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனா இதுதான் முக்கியமா. ஆனா இவர் இறந்ததுக்கு அப்புறம் இந்த முக்கியமான மாற்றத்தை வந்து காவல்துறையில செய்திருக்கிறார்கள். இவர்கள் என்ன செய்யறாங்க, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிறார்களா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்ப இதுல திருமாவளவனா இருக்கட்டும், இல்ல செல்வ பெருந்தகை அவர்களா இருக்கட்டும், இல்ல பா ரஞ்சித், இவங்க எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க, உண்மையான குற்றவாளியை பிடிங்க. ஏன்னா ஒரு ஒன்பது எட்டு பேர் வந்து சரண் அடைஞ்சிருக்கிறாங்க. அதுல எப்பயுமே திமுக சேர ஒரு ஸ்டண்ட்டை வந்து இதுலயும் அடிக்கிறாங்க. பாஜகவை சேர்ந்தவர் தான் இதுல வந்து ஈடுபட்டிருக்காரு, ருத்ரா இது அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து கனெக்ட் பண்ணி இது பாஜகவின் மேல் பழி போடுவது மாதிரி செஞ்சிருக்காங்க. ஆனா அரெஸ்ட் பண்ணதுல ஒருத்தர் வந்து திமுக கட்சியை சேர்ந்தவர் என்பது உறுதியாக தருகிறது. இப்ப நம்மளுடைய கேள்வி, அது பாஜகவா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், கொலை செய்தவர்கள் யாரா வேணாலும் நீங்க சொல்லிட்டு போங்க, ஆனா நீங்க உண்மையான கொலையாளியை பிடிச்சிருக்கீங்களா? ஏன்னா உங்க கட்சி உங்க கூட்டணியை சேர்ந்தவங்களே வந்து நீங்க சரண்டர் ஆனவங்க, இவங்க அரெஸ்ட் கூட பண்ணல, அவங்களா வந்து சரண்டர் ஆயிருக்காங்க. பாஜக கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து போலீஸ் ஸ்டேஷனை தேடி வந்து சரண்டர் ஆயிருக்காரு. என்ன ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயமா தெரியுது. அது எப்படி வந்து சரண்டர் ஆவாங்க? சரண்டர் ஆனவங்க தான் உண்மையான கொலையாளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களே சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா, மாயாவதி அவர்கள் வந்து புள்ளி கூட்டணியில கிடையாது. அவங்க ரொம்ப கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. இந்த மாதிரி உண்மையான குற்றவாளியை பிடிக்கணும், இங்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. இது ஒரு தலித்திய தலைவர் சொல்லியிருக்காரு. இவங்க தான் தலித்தோட காவலர்களாச்சே, தலித் மக்களை காப்பவர்களாச்சே. ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில இருந்தவர்கள நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பட்டியலின மக்களும் பழங்குடி மக்களும் தான். இப்ப இங்க அப்ப இவங்க ஆட்சியில அதுக்கு வேற வேங்கை வயலை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். எங்க பார்த்தாலும் தலித்துகளுக்கு எதிரான குற்றங்கள் பெருகித்தானே போயிருக்கு. அப்படி அப்புறம் நீங்க எப்படி சமூக நீதி காவலரா இருக்க முடியும்? ஒரு நீங்க சமூக நீதியை காப்பவராக இருந்தால் எப்படி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்திருக்க முடியும்? அது அதுவும் வந்து நீங்க அதுக்கு பொறுப்பேற்றுக்கவும் மாட்டேன்றீங்க. உங்களுடைய தலைவர்கள், திமுக தலைவர்கள் யாருமே அதுக்கு வரல, அந்த அவர் இறந்ததுக்கும் வரல, வா யாரும் அதை பத்தி வாயை கூட திறக்க மாட்டேன்றாங்க. ஆனா பழிய தூக்கி யார் மேல போடுவது என்று பார்த்து கொண்டிருக்கிறார். இதுல ஒரு கேவலமான ஒரு விஷயத்தையும் நான் பார்த்தேன். அது திமுக கட்சியை சேர்ந்த பாலா எனும் ஒரு நபர் என்ன பண்ணியிருக்கிறாரு, எக்ஸ் தளத்துல போயிட்டு மாயாவதியை சாடி இருக்கிறார். மாயாவதி வந்து அவருடைய ஆட்சி காலத்தில் ஏகப்பட்ட தலித் மக்களை கொன்றார் அப்படின்லாம் போட்டிருக்காரு. இப்ப அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கூட எனக்கு தெரியல. அப்ப இதுதான் உங்களுடைய நிலைப்பாடா? அவர் என்னைக்கோ ஒரு நாளைக்கு கொன்னதுக்கு நீங்க ப இன்னைக்கு செத்ததுக்கும் ச எல்லாம் சம சரியா போயிடுச்சு அப்படின்றீங்களா? இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை என்பதே தெரியல. மக்களுக்கு இதெல்லாம் புரியுதா என்னன்றது கூட தெரியல. இவ்வளவு கொலைகள் நடந்தும் கூட மக்கள் இதை பற்றி ஒரு சிந்தனை இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கு பதிலா நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், ஓசியில பஸ்ல போறீங்க, அவர்கள் மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி ஒன்று சொல்றது, மக்களுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், பெண்களுக்கு ஓசியில பஸ்ஸு, இதைத்தான் அவங்க திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி வேறு எந்த விதமான வளர்ச்சி திட்டமோ இல்லை பாதுகாப்போ எதை பற்றியும் பேச மாட்டேன்றாங்க. தமிழகம் வந்து ஒரு கிட்டத்தட்ட என்ன சொல்றது, பொழுது விடுந்து பொழுது எழு பொழுது சாய்ந்து பொழுது விடுந்தால் அடுத்து எந்த தலை சாயுமோ, யார் இந்த இன்னைக்கு செத்து போயிருப்பாங்களோ, யாரை கொலை பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நாம யோசிக்கிற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு நிலையைத்தான் நாம பார்க்குறோம். இதைத்தான் அவங்க சுட்டியும் காமிச்சிட்டு போயிருக்கிறாங்க. நான் சொல்லவில்லை, பகுஜன் கம சமாஜ் கட்சியை சேர்ந்த மாயாவதி அவர்கள் சொல்லிட்டு இங்கிருந்து போயிருக்காங்க. ஆனால் கூடவே இருக்கும் திருமாவளவனுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் இல்லை மற்ற முட்டு கொடுக்கிற paranjith போன்றவர்களுக்கும் இதை பற்றி பேசுவதற்கோ எதிர்ப்பதற்கோ முதுகெலும்பில்லை. அவர்கள் இதை பற்றி பேச மாட்டாங்க. அவங்களுக்கு ஆனா ஊனா பாஜக பத்தி தான் பேசுவாங்க. ஆனா செய்யறது எல்லாம் திமுக இங்க. ஆனா அதை பற்றி வாயை திறப்பதற்கு இவருக்கு இவர்களுக்கு வந்து எந்த தைரியமும் இல்லை, அதற்கான மனசும் கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுக அரசை வந்து உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. எதற்காகன்னா ஐந்து லட்சம் வந்து அபராதம் வேற போட்டிருக்காங்க. இதை பத்தி யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. சன் டிவியோ கலைஞர் டிவியோ சொல்ல மாட்டாங்க. எதுக்கு ஐந்து லட்சம்னா தேவையில்லாம இங்க வந்து எப்ப பார்த்தாலும் கேஸ் போட்டுட்டு இருக்காதீங்கன்னு. ரொம்ப ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். ஒருத்தருக்கு ஒரு வயதானவர் தன்னுடைய பென்ஷனை கேட்டு கேஸ் போடுறார் கவர்மெண்ட் மேல. அதுல உயர்நீதிமன்றத்துல அரசுக்கு எதிராக தீர்ப்பாகி அந்த முதியவருக்கு ஆதரவாக தீர்ப்பு வருது, நீங்க பென்ஷனை கொடுங்கன்னு சொல்லிட்டு. இவங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல போய் கேஸை திருப்பி போடுறாங்க. அப்படி திருப்பி போட்ட உடனே உச்சநீதிமன்றம் நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதியுங்க, சும்மா தேவையில்லாம இங்க வந்து எப்ப பார்த்தாலும் வந்து பெட்டிஷன் போட்டுட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஐந்து லட்சம் அபராதம் போட்டு திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு மோசமான விஷயம். ஒரு அரசுக்கு அபராதம், அதுவும் ஒரு முதியவருக்கு எதிராக. நீங்க ஏன் வந்து இவங்க தான் சமூக நீதியை காக்கிறவங்க, இவங்க தான் மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறவங்க, இவங்க தான் மக்களுக்காக இருக்கிறவங்க, இதுதான் மாடல் அரசு. இது ஒரு பென்ஷனை கொடுக்கறதுக்கே இவங்களுக்கு முடியலை. இன்னும் சொல்லப்போனால் இப்போ வந்து நிறைய பேர் வந்து போராட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள். திருப்பி ஆசிரியர்கள் வந்து பலபடிக்கு பழையபடிக்கு போராட்டம். அந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எல்லாம் நல்லா போச்சு. எலெக்ஷன் முடிஞ்சு நாங்கள் தான் ஜெயிச்சிட்டோன்னே பிரச்சனைகள் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. அதில் விக்கிரவாண்டி தேர்தலை நீங்கள் பார்க்கணும் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக தான் ஜெயிக்கும் என்று எல்லாருமே தெரியும். ஏன்னா எல்லா விதமான விஷயங்களும் அங்கே நடந்துட்டு இருக்குது. அவர்கள் தான் முழு மூச்சாக இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் போ கட்சி மட்டும் எதிர்த்து பேசி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பாமக அவர்கள் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் மக்களின் மனநிலை எப்படி இருக்கும்னா, கடைசியில் காசு கொடுத்தவனுக்கே ஓட்டு என்பது தான் அங்கே முடிவாக போகுது என்பது தான் நம்ம நம்மளுடைய கணிப்பு. அப்படி ஏதாவது மாறி திமுக தோத்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்பதான் ஓகே நம்ம வந்து இந்த மக்களை உண்மையிலே பாராட்ட வேண்டும். சரி, காசுக்கு அடிமையாகாம மக்கள் ஒரு தண்டனையை கொடுத்துருக்காங்கன்னு நாம நினைக்கலாம். ஆனால் திமுகவே மறுபடியும் வந்தால் இந்த மண்ணை காப்பாற்றுவதற்கு வேறு யார் வர வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. ஏன்னா அடுத்தது வந்து வரப்போகிறது நம்மளுடைய சின்ன தளபதி இல்லாட்டி சின்ன முதல்வர் அவர் வந்து அடுத்த மு டெபுட்டி சிஎம்மாக வரப்போறாரு, துணை முதல்வராக வரப்போகிறார் என்ற பேச்சுக்கள் நிறையவே அடிபட்டு இருக்கு. நம்மளுடைய முதல்வர் ஓய்வுக்காக இல்லை அவரோட உடல்நிலை கருதியோ அவர் அமெரிக்கா போவதாகவும் அந்த காலகட்டத்தில் இவரை வந்து துணை முதல்வராக ஆக்கப் போவதாகவும் செய்திகள் அடிபட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வருவாருன்னு சொன்னாங்க, இப்போ அவர் வரப்போறார். அவர் வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு அதற்கப்புறம் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டும், பாலும் தேனும் எல்லாமே இங்கே வந்து பெருகி ஓடும், கள்ளச்சாராயத்தை எல்லாம் கட்டுப்படுத்திடுவாங்க, கொலை கொள்ளைகள் நடக்காது. அந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஒரு முதல்வரையை இல்லாட்டி துணை முதல்வரை நாம் அடைய போகிறோம். ஏன்னா இந்த துணை முதல்வருக்கு தான் வந்து வாழ்க போட்டாங்க பாராளுமன்றத்துல போய். இவரை விட இரண்டு மடங்கு வயதானவர்கள் கூட இவரை பாராட்டி தான், இவரை வாழ்க என்று தான் போய் அங்க பாராளுமன்றத்துல உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதுவே நமக்கு தெரிஞ்சு போச்சு அடுத்த முதல்வர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. வேற எந்த ஊர்லயும் நடக்காத ஒரு அசிங்கம் கேவலம் அரங்கேறியது பாராளுமன்றத்தில் நம் தமிழக எம்பிக்களால். அதனால கண்டிப்பா அவரு டெபுட்டி சிஎம் ஆவார். அப்புறம் இவங்க எல்லாரும் போயிட்டு அவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவாங்க. நாம் எல்லாம் அதை பார்க்கத்தான் போகிறோம். இப்ப இதுல விஜய் அவர்களின் என்ட்ரி நிறைய எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க, விஜய் எதுக்காக வந்தாருன்னு. அவர் கொஞ்ச நாள் வரைக்கும் ஊர் ஊரா போயிட்டு இந்த புக்கு கொடுக்கறது, ஆஹ் மாணவர்களை சந்திப்பது, அவர்களுக்கு படிப்பதற்கு உதவி செய்வது அப்படின்னா நல்ல காரியங்கள் செய்தார், வரவேற்போம். ஆனா திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்ப ஆரம்பிச்சிட்டார், ஒன்றிய அரசு நீட்டு அது இதுன்னு ஆரம்பிச்சிருக்காரு, பேசியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனா அவர் பேசிய அந்த கூட்டத்தில் இருந்த மாணவர்களும் மாணவர்களின் பெற்றோர்களுமே நீட்டை ஆதரித்து பேசியிருக்கிறார்கள். இவருக்கு நீட்டை பற்றி என்ன தெரியும் என்று தெரியவில்லை. திடீர்னு ஒன்றிய அரசு ஆரம்பிச்சா அது தெள்ளந்தெளிவாக தெரிகிறது இவர் வந்து திமுக அரசு சொல்லி தான் பேசுறாருன்னு சொல்லிட்டு அவரே வந்து எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. இவருக்கு வந்து என்ன ஒரு வருஷம் கூட ஆகலை, சில பல மாதங்கள் தான் ஆகியிருக்கிறது. அதுக்குள்ள இவர் அரசியல் பேசும்போது ஓ என்ன மாதிரியான அரசியலை பேசணும், திருப்பி ஆரம்பிச்சு பழையபடிக்கு மத்திய அரசை எதிர்த்து அரசியல் பேசும் அளவுக்கு இவர் வளர்ந்து விட்டாரா? நாலு படங்கள்ல நடிச்ச உடனே நீங்க வந்து அரசியல் கொள்கைகளையும் அரசியலில் நடக்கும் சில விஷயங்களையும் எதிர்த்து பேசும் அளவுக்கு வளர்ந்து விட்டீர்களா? அப்படி எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் முன்ன முதல்ல நீட்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதுல எவ்வளவு மார்க் மொத்தமாக வருதுன்னு தெரியுமா? அதுல ஒவ்வொரு பிரிவுக்கும் எவ்வளவு மார்க் கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? எவ்வளவு மாணவர்கள் எழுதுறாங்க, எவ்வளவு மாணவர்கள் வந்து ஆஹ் மருத்துவ இது கல்லூரிகளில் சேர்கிறார்கள், எவ்வளோ அரசு பள்ளி மாணவர்கள், எவ்வளோ பிரைவேட்டு, எவ்வளோ சிபிஎஸ்சி, எவ்வளோ மெட்ரிக், ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? அது எதுவுமே தெரிஞ்சுக்காம நீட்டு வேணாம்னு சொல்லிட்டு போறீங்க. இது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு உச்ச நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்ட ஒரு தேர்வு. இதை வந்து எடுப்பதற்கு யாராலையுமே முடியாது, எந்த கொம்பனாலையும் முடியாது, திமுகவாலையுமே முடியாது. அதனாலதான் அவங்க வந்து சும்மா சும்மா கத்திட்டு விடுறாங்களே தவிர, அங்கங்க பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்களே தவிர, இது கண்டிப்பாக இப்போ வந்து அது விசாரணைக்கு வருகிறது. நீட்டில் நடக்கும் குளறுபடிகளை பற்றி விசாரித்ததை சரி செய்யத்தான் முயல்வார்களே தவிர நீட்டை எப்படி வந்து இவங்க விளக்குவாங்க?
அதுல வேற இவர் வந்து மத்திய அரசு வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்றாரு. இவர் எவ்வளோ பெரிய தலைவர், இவ்வளோ பெரிய தலைவர் வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்ற அளவுக்கு வளர்ந்துட்டார். இது வந்து கண்டிப்பாக ஒரு வெறுப்பை வளர்ப்பதாகத்தான் இருக்கிறது, இல்லாட்டி வந்து ஓட்டு பிரிப்பதற்கான ஒரு செயல். ஆனா நீங்க கண்டிப்பா விஜய் அவர்கள் ஒன்றை மனதில் வைத்துக் கொண்டவர், இந்த மாதிரியான நாடகமெல்லாம் நிறைய நடிகர்கள் போட்டு விட்டார்கள் பொதுவெளியில், அதையும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து விட்டார்கள். வேணும்னா கொஞ்சம் பேர் வந்து இதை பற்றியெல்லாம் புரியாம சினிமா சினிமாக்காரர்களின் பின்னால் செல்லும் ஒரு கூட்டம் வேணுமானால் உங்களுக்கு உங்கள் கூட வரும். ஆனா கண்டிப்பாக வந்து மக்கள் இதை உங்களை நிராகரிப்பார்கள், அது உறுதியாக தெரிகிறது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், கிரிக்கெட்டில் உலகக்கோப்பையை நாம் ஜெயித்து வந்திருக்கிறோம். ஜெயித்து வந்த உடனே ஒரு பெரிய மாபெரும் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. மும்பையில பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கூட்டம். அதற்கப்புறம் பிரதமர் அவர்களை போய் சந்தித்திருக்கிறாங்க, அவரும் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். ஆனா இதை கூட பேடிக்காத ஒரு கூட்டம் என்ன பண்ணுது, இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து கிரிக்கெட் கிரிக்கெட்டுக்காக வர்றாங்களே, இந்த கூட்டம் வந்து நீட்டை எதிர்த்து போராடலாம், இந்த கூட்டம் அதை எதிர்த்து போராடி இருந்தா நம்ம சாதிச்சிருக்கலாம் அப்படின்னு இவங்க சொல்றதை கேட்கும்போது வேடிக்கையாக இருக்கிறது. கிரிக்கெட் என்பது இங்க கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா மாதிரி, ஒரு மதம் மாதிரின்னு கூட சொல்லலாம். எல்லாரும் ஆஹ் தங்களுடைய ஜாதி மத இன வேறுபாடுகளை எல்லாத்தையும் விடுத்து அதை அதில் ஒரு வெறியாகவே இருப்பாங்க. அது இந்தியா விளையாண்டு ஜெயிக்குதுன்றது ஒரு பெரிய விஷயமாக, ஒரு கனவாக அவர்கள் பார்த்த ஒரு விஷயம். எல்லாத்தையும் மறந்துட்டு மக்கள் ஒன்று கூடுகிறார்கள், ஒரு ஒற்றுமையாக ஒரு நம்மளுடைய டீமை வந்து வரவேற்கிறாங்கன்றது பெரிய விஷயம்தான். ஏன்னா ஏதாவது ஒரு புள்ளியில் வந்து எல்லா மக்களும் ஒன்றாக இணைவது என்பது ஒரு சிறந்த விஷயமாக பார்க்கிறேன். அதில் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் கிடையாது, எதுவும் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு விளையாட்டு இவர்களை எல்லாம் இணைப்பது என்பதை பார்க்கும்போது மிக மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. அது கூட பொறுக்காதவங்க தான் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இவங்க இந்த மாதிரி கூட்டம் கூடுவது வேஸ்ட்டு, மக்கள் வேஸ்ட்டு, நீங்கெல்லாம் வந்து இதை எதிர்த்து போராட வந்திருக்கலாம், அதை எதிர்த்து போராட வந்திருக்கலாம். இதெல்லாம் பிரதமரையும் விட்டு வைக்கல. பிரதமர் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போகாம இவங்களை வந்து வரவேற்று இவர்களுக்கு வந்து இவங்க கூட கிரிக்கெட்டர் கூட உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு. அவர்களும் இந்தியர்கள் தானே, ஒரு விஷயத்தை சாதித்து விட்டு வந்திருக்கிறார்கள். அவர்களை பிரதமர் பார்த்து பாராட்டுவதில் என்ன தவறு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அங்க உத்தரப்பிரதேசம் நடக்கிறத பார்க்கறதுக்கு அங்க ஒரு முதல்வர் இருக்கிறார், யோகி என்னும் முதல்வர், அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். இவர் ஒரு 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 ரெண்டு மணி நேரம் இவங்களை பார்த்து பாராட்டின உடனே இவங்களுக்கு எல்லாம் பொறுக்கல. அது எப்படி பாராட்டலாம், அங்க போயிருக்கணும் இங்க போயிருக்கணும், அட்வைஸ் வந்து ஆயிரம் அள்ளி வீசிட்டு இருக்கிறாங்க அவங்கவுங்க பாட்டுக்கு. அங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆனா உத்தரப்பிரதேசில் இப்ப நம்ம அந்த உத்தரப்பிரதேசத்தில் நடந்த உடனே தான் ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்காரு. நம்ம ராகுல் அவர்கள் திடீர்னு முழிச்சிட்டார், ஒவ்வொரு இடமா போக ஆரம்பிச்சிருக்காரு. அதுல உத்தரப்பிரதேசத்துக்கும் போயிருக்கார். உத்தரப்பிரதேசத்துல ஒரு பாபா, அந்த பாபாவோட கூட்டத்துக்கு அவருக்கும் இந்து மதத்துக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவர் கோட்டு சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அவர் ஒரு அவர் ஒரு தினுசுல இருக்கிறார். அந்த கூட்டத்துக்கு வந்த மக்கள் கூட்ட நெரிசலில் கூட்டமாக பயங்கரமான கூட்டம். அந்த கூட்ட நெரிசலில் தான் கொஞ்சம் பேர் செத்து போயிருக்காங்க. ஆனால் அது ஏன் அந்த அரெஸ்ட்லாம் ஆகியிருக்கு, அதற்கான காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்க இறந்தவர்களுக்கு. ஆனால் அந்த கூட்டத்தில் எப்படி கூட்ட நெரிசல் எடுந்து நடந்தது என்பதில் பலவிதமான கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ என்னென்னா, அது ரீசெண்டாக ஒரு கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ள ஏதோ விஷக்காத்து இல்லை விஷ புகையை வந்து உள்ள செலுத்தியிருக்காங்க ஒரு பத்து பேர், அதை சுவாசித்த மக்கள் தான் இறந்து போனார்கள். அதன் அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய ஸ்டாம்பீடா இல்லை ஒரு நெருக்கடியாக மாறிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நமக்கு அது உண்மை தெரியலை. அதே அரசு விசாரித்து கொண்டே இருக்கிறது, அதற்கான வேலையை செய்வாங்க. இப்போ அங்கே போய் உட்காந்துட்டு தான் இவர் ராகுல் வந்து அரசியல் பேசிட்டு இருக்கார். அவர் என்ன சொல்லிட்டு இருக்கார், அது ஏற்கனவே நடவடிக்கை எடுத்து அவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணி அதுக்கான வேலையெல்லாம் செஞ்சு ரெண்டு லட்சம் நீங்கள் ஆறுதல் சொல்றீங்களா போய் சொல்லுங்க தாராளமாக. உடனே அவர் ஆரம்பிக்கிறார், இவங்க வந்து இந்த மாதிரி கூட்டம் இது நடந்ததுக்கு காரணமே பாஜகன்றது. உண்மையை சொல்ல போனோம்னா அந்த பா அந்த பாபா அந்த கூட்டத்தை நடத்தியவர் அகிலேஷ் யாதவ் கட்சிக்கு சேர்ந்தவர். அவங்க அகிலேஷ் யாதவோட ரொம்ப நெருக்கமாக இருக்கும் ஒருத்தர். ஆனால் அவர் இன்னும் யாரும் அரெஸ்ட் பண்ணல. ஏன்னா அவருக்கு இதுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா என்பது இனிமேல் விசாரணையில் தான் தெரியும். ஆனால் அங்கே வந்து ஒரு கவனக்குறைவு இருந்தது என்பது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும்போது அந்த கவனக்குறைவுக்காகத்தான் இந்த நடவடிக்கை. இது மாதிரி நம்ம தமிழ்நாட்டில எல்லாம் நடக்கலையானா எல்லா ஊர்லேயும் நடக்கும் தான் அப்பப்போ. இன்னும் சொல்ல போனால் வந்து டாஸ்மாக் கடையிலேயே இந்த தள்ளு முள்ளெல்லாம் நடந்தது, கீழே விழுந்தெல்லாம் செத்துருக்காங்க. அதெல்லாம் கூட இங்கே நடந்திருக்கு. அதனால இதை ஒரு விஷயமா ஆக்கி இவங்க வந்து பாஜகவை பாஜக தான் வந்து இந்த இதுக்கு கா பொறுப்பேற்க வேண்டும் என்று, யோகி தான் இதை பொறுப்பேற்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு பெரிய பிரச்சாரத்தை கட்டமைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்புறம் உத்தரப்பிரதேசம் முடிஞ்ச உடனே அப்படியே மணிப்பூர் போறார். அப்புறம் அசாம். மணிப்பூர்ல என்ன போய் சொல்லிட்டு இருக்காரு, பிரதமர் ரஷ்யா போயிருக்காரு, ஆனா மணிப்பூர் வர மாட்டேங்கிறார், மணிப்பூர்ல பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குன்னு. நடந்துட்டு தான் இருக்கு. இது எப்ப ஆரம்பிச்சது? காங்கிரஸ் காலத்துல ஆரம்பிச்ச பிரச்சனை இது. அவர்கள் ஆரம்பித்து விட்ட பிரச்சனை இன்றைக்கு வரைக்கும் ஓயாமல் போய் கொண்டிருக்கிறது. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டியிருக்கு. மணிப்பூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அப்ப மெய்த்தி முஸ்லீம்ஸ், மெய்த்தி இனத்துல இருக்கிற முஸ்லீம்ஸ்க்கும் ஹிந்துஸ்க்கும் ஒரு பெரிய கலவரம் எடுத்தது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு முஸ்லீம் செத்தாங்க. அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே மூணு மே மூணாம் தேதி அந்த இது நடந்த நூறு முஸ்லீம். அவங்க வந்து அந்த முஸ்லீம்ஸ் என்ன கிளைம் பண்றாங்களா, அது நூத்தி இருபது இருக்கும், நூத்தி அறுபது இருக்கும் அப்படின்லாம் கிளைம் பண்றாங்க. இன்றைக்கு வரைக்கும் அந்த மே மூணாம் தேதியை கருப்பு தினமாக அந்த முஸ்லீம் மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதை அனுஷ்டிக்கிறாங்க, து துக்கம் அனுஷ்டிக்கிறாங்க அந்த நாளை. இது நடந்தது நம்ம காங்கிரஸ் பீரியட்ல தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல. அதை பத்தி பேசலாமே. இவங்க பிரச்சனையை ஆரம்பிச்சது நீங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க நிறைய விஷயங்கள், போதைப் பொருள் தான் மெயினான விஷயம், அப்புறம் மதமாற்றம், அப்புறம் அந்த மாதிரி நிறைய குற்றங்கள் பெருக பெருக பிரச்சனைகள் வெடித்து கொண்டே இருக்குது. குக்கி இன மக்கள் வந்து வெளியில இருந்து வந்து குடியேறினவங்க, மலைகளில் மலைகளில் குடியேறினவங்க, அங்கே ஒரு இந்த இனக்குழுக்களாக செயல்படுபவர்களுக்கிடையே இருக்கிற பிரச்சனை தான் இது. இதுக்கும் அரசு எவ்வளவோ செய்து பார்க்கிறது. ஆனால் மோடி அரசு ஏற்றவுடன் அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து கடுமையான நடவடிக்கைகள் அங்கே நடந்தது. கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் இந்த போதைப்பொருள் அந்த செடி பாப்பின்னு சொல்றாங்க, அந்த செடியை வளர்க்குற கல்டிவேஷனை முற்றிலுமாக அழித்தார்கள். இது உண்மை. அங்கே ஐம்பது பர்சன்டேஜ் அழிச்சிருக்கிறாங்க. போதைப் பொருட்களை நடமாட்டத்தை பலவாறு கட்டுப்படுத்தி இருக்கிறாங்க. நிறைய ரோடுகள், சாலைகள், அதில் கட்டமைப்பை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறது பிடிக்கல அவங்களுக்கு. அதில் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அவர்களுடைய வர வருவாய் வந்து குறையுது. அதனால் தான் வந்து இந்த மக்களை தூண்டிவிட்டு அங்கே போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசு தன்னால் செய்ய வேண்டிய முடியது எல்லாமே செஞ்சுட்டு இருக்கு. இந்த பெண்கள் வந்து நிர்வாணமாக இழுத்து இது வந்து காங்கிரஸ் அரசில் தான் அதிகமாக நடந்தது. இப்போ வந்து இன்னும் சொல்லப்போனால் இப்போ அதெல்லாம் குறைஞ்ச ஒரே ஒரு இன்சிடென்ட் தான் நடந்தது. அதுலேயும் கைது செய்யப்பட்டார்கள். அது இரண்டு இனக்குழுக்களுக்கு கூட வந்த சண்டை தான் அது. இது வந்து க சர்வ சகஜமாக அந்த மலைவாழ் மக்கள் செய்து கொண்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். அவங்களுக்குள்ள சண்டை வந்தால் பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். இதை அரசு கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும் போதே இவங்க வந்து மணிப்பூரை பற்றி குதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா நீ உங்க டைம்ல நடந்த பிரச்சனைகள் எல்லாம் சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க? இப்பதான் கட்டுக்குள் வந்து மணிப்பூர் ஓரளவுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அப்புறம் அசாம் போறாங்க. அசாம்ல வந்து இப்போ இருக்க சிஎம் ஹேமந்த் பிஸ்வாஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ஆஹ் கொஞ்சம் இளமையான பிஎம் கூட நம்மளோட இவர் ராகுலை பார்த்து கொண்டு பார்த்து கூட சொன்னார், அவர் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கார் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கார். ஐம்பத்தி நாலு வயசுல சொல்றீங்களே, எனக்கே அந்த வயசு தான் ஆகுது, நீங்க எப்படி அவர் ஐம்பத்தி நாலு வரைக்கும் இப்பதான் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கார் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறான்னு சொல்லிட்டு ராகுலை சொல்லிட்டு இருக்கிறீங்க. என் குழந்தைகள் வந்து முதிர்ச்சி அடைய வேண்டிய வயசு இது, நீங்க ராகுலை போய் சொல்லிட்டு இருக்கீங்க, எப்பதான் அவருக்கு வந்து முதிர்ச்சி முழுசா வரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேலி பண்ணி பேசியிருந்தார். ஆனா உண்மை என்னன்னா, அசாமில் வந்து ஒரு பிரச்சனை இருந்தது ரொம்ப நாளாக. உல்ஃபா தீவிரவாதிகள் அங்க வந்து ரொம்ப கடுமையாக போரிட்டு கொண்டு இருந்தார்கள். நக்சல்ஸ் தான் அவங்க எல்லாருமே, மாணவர் அமைப்பு அது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா நிறைய அங்கேயும் இதே பிரச்சனை. அசாம்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பங்களாதேஷ்ல இருந்து, இது மியான்மர்ல இருந்து, பக்கத்து பர்மால, இந்த பக்கத்து நாடுகள்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் உள்ள ஊடுருவி இருக்கிறாங்க. முஸ்லீம்ஸ் அதிகமான ஊடுருவல்கள் அசாம்ல உண்டு. அப்போ வந்து அந்த நேட்டிவ், அங்கே அசாமோட நேட்டிவா இருக்கிறவங்க வந்து தங்களுக்கு தான் ஆட்சி வேண்டும் என்று சண்டை போடுகிறார்கள். அதில் உருவானது தான் இந்த உல்ஃபா தீவிரவாத அமைப்பு. அதுல வந்து நிறைய இளைஞர்கள் பங்கெடுத்திருந்தாங்க. நிறைய இளைஞர்கள் இறந்து போனார்கள் அதுல. அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சுதான் அசாம்ல வந்து உங்களுக்கு அசாம் கண பரிஷத் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தது. ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறம் நிறைய தீவிரவாதிகளின் குடும்பங்கள் எல்லாம் இறக்க ஆரம்பித்தார், அதாவது கொலை செய்யப்பட்டார்கள் கூட சொல்லலாம். அதெல்லாம் முடிஞ்சு அந்த அசாம் கண பரிஷத்தும் போயிட்டு இன்னைக்கு பாஜக வந்து அங்கே உட்காந்துருக்கு. எல்லா பிரச்சனைகளும் ஓய்ந்து இப்பயும் அங்கே வந்து வெளி மாநில மா வெளிநாடுகளிலிருந்து பக் அண்டை நாடுகளிலிருந்து குடியேறும், அதாவது சட்டவிரோதமாக குடியேறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள். இது அவங்க எல்லாருமே வந்து வெஸ்ட் பெங்கால் வழியாக அசாம்குள்ள வராங்க. அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்காங்க அசாம்ல. இன்றைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஆனால் இன்னொன்று என்னன்னா, அசாம் வந்து அந்த ஹிமாலயன் ஹிமாலயாஸ்க்கு கீழே வரும். அந்த அடிவாரங்களில் வருவதனால் கங்கையின் சீற்றம் அதிகமாக இருக்கும். மழை பெஞ்சிச்சுன்னா ரொம்ப பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த பாதிப்புகள் இப்பயும் இருக்கு. நம்மள மாதிரி தமிழ்நாட்டில் இங்கே ஒண்ணுமே இல்லை, நமக்கு மழையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எந்த ஹிமாலயாவும் கிடையாது, எந்த மலை பிரதேசங்களும். சென்னை வந்து கடலோரத்தில் இருக்கிற ஒரு சமதளமான பிரிவு இந்த ஒரு ஏரியாவில் கூட நம்மளால ஒரு ம மழையை தாங்க முடியலை. அப்படியே வந்து வெள்ளமா நிற்கிது. இங்கே போட்டு வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அது மலையடிவாரத்தில் இருக்கும் ஒரு மா மாநிலம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். வருஷம் வருஷம் உங்களுக்கு அந்த பாதிப்பு வந்துட்டு இருக்கு, இப்பயும் அது வந்துட்டு இருக்கு. அரசு வந்து இப்ப நிறைய வளர்ச்சி பாதையை நோக்கி அங்கேயும் சென்று கொண்டிருக்கிறது. நிறைய உள்கட்டமைப்பை சரி பண்ண செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஹேமந்த் பிஸ்வாஸ் வந்து தொடர்ச்சியாக அங்க முதலமைச்சராக இருந்துட்டு இருக்காங்க. இப்ப அங்கேயும் போய் இவர் ஒரு அரசியல் ஆரம்பிக்கிறார். இவர் என்ன பண்றாருன்னா, ராகுல் எங்கெல்லாம் பாஜக அரசு இருக்கோ அங்க மட்டும்தான் விசிட் பண்றாரு. எங்க அறுபது பேர் எழுபது பேர் செத்தாங்களே, அப்ப தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கலாம், கர்நாடகாவுக்கு வந்திருக்கலாம், கேரளாவுக்கு வரலாம், இது இங்கெல்லாம் வரமாட்டார் அவர். அவர் கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க எங்கெல்லாம் ஆட்சி போறாங்க அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையா, எதுவுமே நடக்கலையா? ஏன் இன்றைக்கு வந்து நேற்று ஆம்ஸ்ட்ராங் இறந்தப்ப அதுக்கு கூட வந்திருக்கலாமே, அங்கெல்லாம் வரமாட்டார். பாஜக நடக்கும் மாநில மாநிலங்களுக்காக போய் அங்கதான் பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்குன்னு இவர் சொல்றதுக்காக இவர் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு மீடியாவை தூக்கி கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார், பிரச்சனையெல்லாம் காமிக்கிறோம்னு சொல்லிட்டு. இது எந்த அளவுக்கு வேலை பா வேலை செய்யுன்றது தெரியவில்லை. இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துல எல்லாம் மறந்து விட்டு இவர் பறந்து விடுவார் வெளிநாட்டிற்கு. நாம் நம் வேலையை பார்க்க பழையபடிக்கு நம்மளோட வேலையை பார்க்க சென்று விடுவோம். இதுதான் காங்கிரசின் அரசியல், ராகுல் காந்தி அவர்களின் அரசியல். இது காங்கிரஸ்ன்னு சொல்றதுல திருப்பி சொல்றேன், இது இந்திரா காங்கிரசின் அரசியல். நன்றி.